வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 10th தமிழில் அறிவு விரிவு இசை நூலாசிரியர்கள் விவரம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறந்த சிறுகதைகள் 13 யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் அதை மொழிபெயர்ந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வே ஸ்ரீராமன். ஆசிரியரின் டைரி தமிழில் MP Akila. தக்கையின் மீது நான்கு கண்கள் சா கந்தசாமி. திருக்குறள் கலைஞரோட உரை வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி. நாட்டார் கலைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆகா பெருமாள். நாட்டார் கலைகள், கலைகள்னு சொன்னோன்னா கா கா என்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஆகா பெருமாள். அடுத்து என் கதை. என் கதைன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் வே ராமலிங்கம். இவரோட சுயசரிதை தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா என் கதைன்னு சொல்கிறது. அது மாதிரி என் போராட்டம் அப்படின்னு எனது போராட்டம்னு சொல்கிறது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா மாப்போசியோட சுயசரிதை தான் எனது போராட்டம். வேருக்கு நீர் யாருன்னா ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. அப்போ நாற்காலி நா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. அறமும் அரசியலும் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூவா. அபிகதைகள் அபி. எண்ணங்கள் MS Udayamurthy. அதாவது எண்ணங்கள் என்ன ஆகும்? உதயமாகும். அப்போ எண்ணங்கள்னு சொல்லோன்னே யாரை ஞாபகம் வச்சுக்கலாம்னா உதயமூர்த்தியை ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you friends.